Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவஜனமே, கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஒரு அனுபவத்தை தேவன் நமக்கு தருவாராக. இன்றைக்கு அநேகர் நம்முடைய ஓட்டத்தை ஓடுகிறோம், நம்முடைய வாழ்க்கையை வாழுகிறோம். ஆனால் ஆலயத்திற்குள்ளே வருகிற நான், தேவனை கண்டடைந்த நான், என் வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள்ளே எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நான் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறேனா? வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது இரண்டு கொரிந்தியரின் புஸ்தகத்தில் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே வாசிக்கிறோம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஆம் தேவ ஜனமே, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறான் என்றால் அவன் புது சிருஷ்டியாய் காணப்பட வேண்டும். புது சிருஷ்டியாக அவனுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். நான் இயேசுவுக்குள்ளே இருக்கிறேன், இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ காரியங்களை நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறாரேப்பா, உன் பழைய காரியங்கள், பழைய சுபாவங்கள், கோபப்படுறது, அசிங்கமாக பேசுறது, தப்பான காரியங்களை நினைக்கிறது, சிந்திக்கிறது, செய்கிறது, இதெல்லாம் உன் வாழ்க்கையில ஒரு நாளும் வந்துடக்கூடாது. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கும் பொழுது அவன் புது சிருஷ்டியாக மாற்றப்படுகிறானே. அப்ப மாற்றப்படும் பொழுது நடக்க வேண்டிய காரியம் என்ன? பழைய கோபம், பழைய மூர்க்கம், பழைய சண்டையின் ஆவி, பழைய கெட்ட வார்த்தை பேசுகிற அனுபவங்கள், அப்போ மார்க்க பேதங்கள், இவைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையை விட்டு விலகி போயிடணும். இன்னும் அந்த பழைய காரியத்தை நினைச்சு, ஐயோ நான் எகிப்தில் இருந்தேனா, எகிப்தின் காரியத்தில் இருந்தேனா, வெள்ளை பூண்டை சாப்பிட்டு வெங்காயத்தை சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்டுட்டு அதை சாப்பிட்டுட்டு நான் இருந்திருப்பேனே, பழைய நினைவு, பழைய காரியங்கள், இவைகளெல்லாம் உங்க வாழ்க்கையில் இருக்கிறதா? ஆண்டவர் சொல்கிறார், பழையவைகள் ஒழிந்து போயின. தேவ பிள்ளையே, கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கும் வாழ்க்கை புது சிருஷ்டியின் வாழ்க்கை, புதிதாக்கப்பட்ட வாழ்க்கை. கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறனா ஒரு நாள் புதிதாக்கப்பட்டதல்ல, தினம் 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 ரட்சிக்கப்படுகிற அனுபவம், தினம் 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 புதிதாக்கப்படுகிற அனுபவம், ஒவ்வொரு நாளும் அவருடைய இரத்தத்திலே கழுவப்படுகிற ஒரு புதிதாக்கப்படுகிற அனுபவத்துல கர்த்தர் நம்மை கொண்டு போய் நிறுத்துவாராக. இப்படி இருக்க இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் மாற்றப்படுகிறான். தெய்வ பிள்ளையே, பழையவைகள் ஒழிந்து போயின.
பழைய அசுத்தங்கள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாக்கப்படுகிற அனுபவம், எல்லாம் புதிதாக்கப்படுகிறதான காரியங்கள். என் வாழ்க்கையெல்லாம் புதிதா இருக்கா? பழைய காரியத்தை நினைச்சு, பழைய அசுத்தத்தை நினைச்சு, பழைய பேச்சுகள், பழைய வார்த்தைகள், பழைய சுபாவங்கள் இன்னைக்கு என் வாழ்க்கையில அதுலயே ஓடிக்கிட்டு இருக்கிறேனா, நான் இன்னும் கிறிஸ்துவுக்குள்ள இல்லைன்னு அர்த்தம். இன்னும் நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இல்லைன்னு அர்த்தம். கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தால் புது சிருஷ்டியின் அனுபவத்தை தேவனாகிய கர்த்தர் உங்க வாழ்க்கையில் வைப்பாராக, உங்க வாழ்க்கையில் தந்தருளுவாராக. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இருக்கிற பழையவைகள் ஒளியட்டும், என் வாழ்க்கையில் இருக்கிற பழைய காரியங்கள் விலகி போகட்டும், பழையவைகள் எல்லாம் நீங்கி புதிதாக்கப்படுகிற அனுபவம். இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று ஆண்டவர் சொன்னாரே, உங்களுடைய வாழ்க்கையிலே சகலவற்றையும் கர்த்தர் புதிதாக்குவாராக. கிறிஸ்துவுக்குள்ளே புதிதாக்கப்படுகிற அனுபவத்தை கர்த்தர் தருவாராக. கண்களை இப்படி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள், உமக்குள்ளே இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் புதிதாய் இருக்கிறவர்களாக, புதிதாக்கப்படுகிற அனுபவங்களை உடையவர்களாய் இருக்க உதவி செய்வீராக. ஆண்டவரே, அதை நாளுக்கு நாள் தங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே பழையவைகள் ஒளிந்து ஆண்டவரே எல்லாம் புதிதாக்கப்படுகிற அந்த அனுபவத்திற்குள்ளே உம்முடைய பிள்ளைகளை நடத்தி செல்லும். தாழ்த்துகிறோம், பெருமையாக்குகிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கும் பொழுது அவன் புதிதாய் காணப்படுகிறான். புதிதாய் வருவீர்களானால் பழையவைகள் விலகி போக வேண்டும், பழையவைகள் ஒழிந்து போக வேண்டும். எல்லாவற்றிலும் புதிதாக்கப்படுகிற அனுபவத்தை நாளுக்கு நாள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே வைப்பாராக. God bless you. God bless you. God bless you.